Taste Daily. Taste the Daily.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்கள் தனித்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு சந்திக்கிற முதல் இடைத்தேர்தல் அப்படி எடுத்துக்கலாம். இந்த இடைத்தேர்தலில் இவங்களுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்குது. குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வெற்றி என்பது இலக்கு, அல்லது ஒரு அதிகபட்சமான வாக்குகளை உயர்த்தி காட்டிவிட்டால் மக்களுடைய செல்வாக்கு இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, எங்களை நிராகரிக்கவில்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் தமிழர் கட்சி. ஆக இதனுடைய கடும் போட்டியும் வந்து இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தன்னை நிரூபிச்சுக்கிறதுக்கு ஒரு களமாக அது பார்க்குது. யாருடைய ஒத்துழைப்புனா பாரதிய ஜனதா கட்சி ஒத்துழைப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கட்சியில் பிரதான ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது வாக்கு வங்கி இவங்க தான். அதுக்கு அடுத்த வாக்கு வங்கி பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பாரதிய ஜனதா கட்சி செல்வாக்கு இல்லாமல் பாமக அங்கே எதையும் சாதிக்கவே முடியாது. நீங்கள் என்ன தான் பார்த்தாலும் annamalai தலைவர், அவர் தலைமையில் இந்த இடைத்தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியோடு சேர்த்துட்டு பாஜக முன்னணியில் வந்துட்டு அப்படி தான் பேசப்படுது, அப்படி தான் இருக்கும். இது நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் பாமக இருக்குமா இருக்காதா, நீடிக்குமா இல்லையா, அதெல்லாம் அடுத்த கட்டம். அது இப்போ அதிமுக ஆதரவு பெற்ற அந்த வாக்காளர்களுக்கு ஒரு சேலஞ்சு இந்த தேர்தலில் இருக்குது. என்னென்னா annamalai சொன்ன வார்த்தை என்னென்னா, எங்களுடைய நோக்கம் இந்த அதிமுகவை வீழ்த்துறது தான், வீழ்த்துறது தான் சொல்லியிருக்கிறார். அதிமுகவை இந்த களத்திலேருந்து அப்புறப்படுத்தணும், வீழ்த்தணும், இதுதான் எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி சொல்லியிருக்கிறாரு. annamalai பேசியிருக்கிறார், சலசலப்புலாம் வந்திருக்குது. அப்போ அதிமுகவுடைய அந்த வாக்காளர்களும் ஆதரவாளர்களும் பாரதிய ஜனதா கட்சி விரும்புவாங்களா? நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவேன், ஆனால் உங்களுக்கு போட மாட்டேன். ஏற்கனவே டெல்லி வரைக்கும் புகார் போயிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில் ரொம்ப மூத்த ஊறி போன சில சீனியர்ஸே பேசியிருக்கக்கூடிய வார்த்தை, annamalai திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு பெரும் தொகையை வாங்கி கொண்டு ஒரு வெற்றி பெறக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக என்ற கூட்டணியை உடைச்சதுக்கான காரணமே annamalai பிளான் பண்ணி செஞ்சார். திமுகவுக்கு மறைமுகமாக சப்போர்ட்.
இப்போ இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்களே நிறைய தடவை குறிப்பிட்டுட்டீங்க, அது வந்து ஒரு ஒன் இயர் பெல்ட்டு, பாமகவுக்கு சாதகமான களம், திமுக அதில் வெற்றி வாய்ப்பில் கொஞ்சம் முன்னணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அங்கே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி அதை கொண்டு போக போறாங்க. நாம் தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தாறுலும் தனித்து தான் நிற்க போறதா தற்போது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழருக்கு இந்த இடைத்தேர்தல் மூலயமா கிடைக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பூஸ்டப் கொடுக்கும்?
எனக்கு தெரிஞ்சு அவங்க மொத மொத தேர்தலில் வரும்போதே வந்துட்டு இது ரெண்டு சதவீதம் எடுத்துட்டாவே பெரிய சாதனை, வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. தனிச்சு நிற்கலாம் முடியாதுன்னாங்க, இதோட அது வீழ்ந்துருன்னு சொன்னாங்க. நான்கு தேர்தலை சந்தித்துட்டு இப்போ அஞ்சாவது இடைத்தேர்தலுக்குள்ளே கால் வைக்கிறது. அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சோதனை களம். இது ஒரு டெஸ்ட் பேப்பர் மாதிரி. அவங்க இருபத்தாறு தான் மெயின் அவங்களுக்கு தேர்வு. இது ஒரு டெஸ்ட் பேப்பர் மாதிரி வச்சுக்கிட்டு இதில் ஆடி பார்த்தோம்னா அப்படின்னு இறங்குவாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை இழக்கிறதுக்கு அப்படின்னு.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு அதோடைய சூடு கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளேயே விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வந்து நடைபெற போகுது. அதிமுக களத்தை விட்டு போயிட்டாங்க. நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இந்த தேர்தலில் நாம் தமிழரின் மீது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய கவனமுமே இப்போ வந்து திரும்பி இருக்குன்னு கூட சொல்லலாம். அங்க களச்சூழல் எப்படி ஐயா இருக்கு?
இடைத்தேர்தல் அப்படின்னாவே அது அடுத்து வர சட்டமன்ற பொது தேர்தலுக்கு ஆளுங்கட்சிக்கான ஒரு தேர்வு பலகை தான் அது. இப்போ இதில் அவங்க தவறிட்டாங்கன்னா இந்த ஆட்சி மீது நம்பிக்கை இல்லாத மக்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்கிறதுக்கு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு எதிர்கட்சிகள்லாம் பிரச்சாரம் பண்ணணும். அதுக்கு என்ன விலை கொடுத்தாலும் அதை வந்து அந்த மாதிரியான பேர் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அது பொதுவாகவே இடைத்தேர்தல்னாவே ரொம்ப ஒரு இத்தனை ஆண்டுகாலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளில் பின்னோக்கி போனோம்னா ஒரு இரு முறை வந்து இடைத்தேர்தல் எதிர்கட்சி வந்து ஜெயிச்சிருக்கும். அது வேட்பாளர் இன்னும் மற்ற சாதி பலம் இப்படியான விஷயங்கள்லாம் சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குது. ஆனால் பொது கிட்டத்தட்ட எல்லாமே ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆர்கே நகர் இடைத்தேர்தல் மாதிரி
அதை விட மாட்டாங்க, ஏன்னா அது அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம். அதனால் இதை வந்து என்ன தான் நீங்கள் தேர்தல்னாலும் கடந்த காலங்களில் அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியே வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருந்தால், இந்த இடைத்தேர்தல் அப்படின்லாம் நடத்தாதீங்க, அதே கட்சியில் நீங்கள் ஒரு ஆளை போட்டுருங்க பேசாமல், ஒரு ஆப்ஷன் அது. ரெண்டாவது, அடுத்த வாக்கு எடுத்திருப்பார்ல, அவரை வந்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அவரே கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வழிமுறையை செய்துக்கிட்டால் இந்த தேர்தல் செலவு, நேரம், காலம் மிச்சம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆளுங்கட்சிக்கு ஒரு டென்ஷன் கிடையாது. ஆனால் ரெண்டில் எதனா ஒரு ஆப்ஷன் வச்சுக்கலாம். இதில் பாமக சொன்னது வந்து அந்த கட்சி சேர்ந்த ஒருத்தரை அறிவிச்சுட்டு நீங்கள் விட்டுருங்க, எதுக்கு தேர்தலே நடத்த வேணாம். அந்த தேர்தலை புறக்கணிக்காமல் இருந்தது தான், புறக்கணித்தது தான் அது. இடைத்தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி கலந்துக்காது, அது வந்து இந்த முறை கலந்துக்கிட்டது. என்னென்னா இந்த இந்த முறை வந்து ஒரு சோதனை களமாக அதை அவங்க பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி எப்படி இருக்குது இந்த பலத்தை நம்ம பார்த்துடணும், இது நம்ம பகுதி நம்ம பெல்ட்டுன்னு சொல்கிறாங்க, மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணுன்னு அவங்க இப்போ இறங்கி இருக்கிறாங்க. முதல்ல திமுகவுக்கு அதனுடைய வாய்ப்பு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம். இதுக்கு வந்து தன்னுடைய சாதி வாக்கு அல்லது இந்த கட்சிக்கான வாக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இதில் எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த முறை இறங்கி இருக்கிறாங்க. இதை தாண்டி அதிமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு இது வந்து எதிர் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது, புறக்கணிச்சிருது, இது தேவையே இல்லை, எதுக்கு இது வந்து எப்படி பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மீறும், தேர்தல் ஆணையத்துக்கு என்ன புகார் கொடுத்தாலும் காது கேட்காது, செயல்படாதது, பண நடமாட்டம்லாம் இல்லைன்னுவாங்க, பிடிச்சிட்டு இருப்பாங்க, நடந்துக்கிட்டு இருக்குது, அப்புறம் வீட்டுக்கு வீடு கொடுக்குறதும் வீடியோவில் வருது, எது இருந்தாலும் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்குதானா எதுவும் எடுக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு எதுக்கு சட்டம் ஒழுங்கு போலீஸு ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்க முடியும், எதிர்கட்சிக்கு ஒத்துழைப்பே தராது. இதையெல்லாம் சுட்டி காட்டி வந்து புறக்கணிக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒரு வலுவான எதிர்கட்சியாக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி செய்திருக்கக்கூடாது. அதை எதிர்கொள்ளணும், மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும். ஆளுங்கட்சியினுடைய போ போலீஸினுடைய ஒத்துழையாமை, இன்னும் நிர்வாக சீர்கேடு, இப்படியான விஷயங்களை நீங்கள் அம்பலப்படுத்தணும் தொடர்ச்சியாக. அதை விட்டு தேர்தலே நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்றது அது அரசியல் வியூகம் அவங்களுக்கு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டு மூன்று விதமாக அதில் இதுலேயும் இன்னொரு கோணங்கள்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்குள்ளாக கொண்டு வர்றதுக்கான ஒரு திறவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாசலை திறந்து வச்சுட்டு வாங்க நட்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நீங்கள் மறைமுகமாக ஒரு சப்போர்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல வரலாம். பாட்டாளி மக்கள் கட்சி இதன் மூலமாக என்ன எடுத்துக்க போகுது அப்படின்னா, இந்த முறை கொஞ்சம் இறங்கி வேலை செய்தால் ஒரு வேளை அந்த தொகுதியில் நம்ம வெற்றி பெற்று விட்டால் அடுத்த இருபத்தாறுக்கு வந்து எந்த கட்சியுடனும் பார்கெயின் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும். இந்த இடைத்தேர்தலில் சதவீதம் உயர்ந்தாலே போதும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ பாஜக கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலை வாங்கினப்ப அந்த விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ளே மட்டும் பார்த்தா முப்பத்தி ரெண்டாயிரம் சில்லற வாக்குகளை வாங்கியிருக்குது. இப்போ ஒரு வேளை அதிகபட்சமாக வெற்றின்றது இலக்கு பாமகவுக்கு. இல்லை ஒரு ஒரு லட்சம் தாண்டி ரெண்டு லட்சம் கிட்ட வந்து ஒரு ஒன்றரை லட்சம் கிட்ட வந்துச்சுனாக்கா பார்கெயின் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எங்களுடைய செல்வாக்கு இன்னும் குறையலன்னு இவ்வளவு அரசியல் களம் இதுக்குள்ளாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்கள் தனித்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு சந்திக்கிற முதல் இடைத்தேர்தல் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கும் ஒரு இப்போ வந்து இது ஒரு சேலஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிறது. அங்கீகாரம் பெற்ற பிறகு ஒரு இடைத்தேர்தலை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற பேரில் சந்திக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் இவங்களுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்குது. குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வெற்றி என்பது இலக்கு, அல்லது ஒரு அதிகபட்சமான வாக்குகளை உயர்த்தி காட்டிவிட்டால் மக்களுடைய செல்வாக்கு இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, எங்களை நிராகரிக்கவில்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஆக இதனுடைய கடும் போட்டியும் வந்து இருக்குது. வழக்கமாக நடக்கிற இடைத்தேர்தல் அதிமுக கலந்துக்கிட்டு நடந்தால் கூட அவ்வளோ பரபரப்பு இருக்காது. இப்போ இந்த முறை அதிகமான பரபரப்பு. ஏன்னா ரெண்டு கட்சி பிரதான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இருபத்தாறு ச நாடாளு சட்டமன்ற தேர்தலுக்காக வேண்டி தன்னை நிரூபிச்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்குது. ஒரு சோதனை களமாக பார்க்குது. நாம் தமிழர் கட்சி வெற்றிக்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்டன்றது ஒரு பெரிய வெற்றி தான். தனித்து பணம் கொடுக்காம யாருடைய உதவியும் இல்லாமல் உழைப்பை மட்டுமே போட்டு வாங்கியிருக்கிற ஒரு சுத்தமான வாக்கு வங்கி இவ்வளோ இருக்குது, அங்கீகாரம் கிடைச்சிது. இதனுடைய அடுத்த கட்டம் என்னன்றது அதுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆக ஒரு இப்போ சூடு பறக்கும் தேர்தல்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த களம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறிப்பிட வேண்டிய கட்சி அப்படின்னா அது பாமக. பாமக இந்த களத்துல வந்து சந்திக்கிறாங்க தேர்தலை. இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஆரம்பத்தில இருந்தே இருக்கு. பிரதான எதிர்கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கூறப்படுகிற அதிமுகவே இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இதுல பாஜக கூட்டணியில பாமக போட்டியிடுறாங்க. பாஜக அந்த இடத்துல நேரடியா போட்டியிட்டு தங்களுடைய பலத்தை காட்டியிருந்தாங்க அப்படின்னா Annamalai க்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்டிருக்கும். ஆனா பாமகவுக்கு அவங்களுடைய பெல்ட் அப்படிங்கிற அடிப்படையில ஒதுக்கி இருக்காங்க.
இது எந்த விதத்துல அந்த கூட்டணிக்கு கை கொடுக்க போகுது? ஏன்னா பாமக தங்களுடைய பலத்தை நிரூபித்தாங்க அப்படின்னா இது கண்டிப்பா பாஜக கிளைம் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, அது பா ஆமாம், பாஜக கிளைம் பண்ண முடியாது. அந்த பாஜகனுடைய ஒத்துழைப்பு, அதனுடைய அனுசரணை, அதனுடைய பக்கபலம், பணபலம் எல்லாமே அதில் இருக்குது. எங்கள் கூட்டணின்னு தான் நீங்கள் பேச முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தன்னை நிரூபிச்சுக்கிறதுக்கு ஒரு களமாக அது பார்க்குது. யாருடைய ஒத்துழைப்புன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒத்துழைப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கட்சியில் பிரதான ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது வாக்கு வங்கி இவங்க தான். அதுக்கு அடுத்த வாக்கு வங்கி பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பாரதிய ஜனதா கட்சி செல்வாக்கு இல்லாமல் பாமக அங்கே எதையும் சாதிக்கவே முடியாது. நீங்கள் என்ன தான் பார்த்தாலும் annamalai தலைவர், அவர் தலைமையில் இந்த இடைத்தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சியோடு சேர்த்துட்டு பாஜக முன்னணியில் வந்திருக்கு. அப்படி தான் பேசப்படுவது, அப்படி தான் இருக்கும். இது நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் பாமக இருக்குமா இருக்காதா, நீடிக்குமா இல்லையா, அதெல்லாம் அடுத்த கட்டம். அது தேர்தலுக்கு தேர்தல் எப்பவுமே வந்துட்டு பார்கைன் தான். நான் வந்து என்னை நிலைநிறுத்திக்கணும், சர்வைவல்னு சொல்லுவாங்களே, என்ன நிலைநிறுத்திக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு தான் அரசியல் கட்சிகள் கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு இதெல்லாம் பின்னாடி தான் கம்யூனிஸ்டுகள் அப்படி மாறிட்டாங்க. அதனால் மற்ற கட்சிகள் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த நிலைப்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி தான் அப்படின்னு தான் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கணும். இந்த கூட்டணியில் ஒருவேளை இல்லை இல்லை இது வந்து அதிமுகவுடைய கூட்டணியாக இருந்ததுனாக்கா அது வேற நிலைப்பாடு. அது வந்து அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. இப்போ அதிமுக ஆதரவு பெற்ற அந்த வாக்காளர்களுக்கு ஒரு சேலஞ்சு இந்த தேர்தலில் இருக்குது. என்னென்னா, annamalai சொன்ன வார்த்தை என்னென்னா, எங்களுடைய நோக்கம் இந்த அதிமுகவை வீழ்த்துறது தான், வீழ்த்துறது தான் சொல்லியிருக்கிறார். அதி அதிமுகவை இந்த களத்துலேருந்து அப்புறப்படுத்தணும், வீழ்த்தணும், இதுதான் எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி சொல்லியிருக்கிறாரு. annamalai பேசியிருக்கிறார், சலசலப்பெல்லாம் வந்திருக்குது. அப்போ அதிமுகவினுடைய அந்த வாக்காளர்களும் ஆதரவாளர்களும் ஓட்டர்ஸ் பாரதிய ஜனதா கட்சி விரும்புவாங்களா? ஓட்டு போடுவாங்களா?
அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் கண்டிப்பா அதை விரும்ப மாட்டாங்க.
போட மாட்டாங்க. அதிமுகவுடைய ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்களா அவங்களுமே போட மாட்டாங்க. நம்ம இந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த அதிமுக தோக்கடிப்புன்னு சொன்னார்ல annamalai, பாஜகவும் பாமகவும் நான் எப்படி ஆதரிக்கிறேன்னு தானே களத்தில் பார்ப்பாங்க. அங்கே நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவேன், ஆனால் உங்களுக்கு போட மாட்டேன். நீ என்னை தோற்கடிக்கணுன்றதுக்காக சபதம் எடுத்துகிட்டு களத்தில் வந்திருக்கிற annamalai, உங்களுக்கு ஒரு பாடம், இந்த தேர்தலை உங்களை நாங்கள் நிராகரிக்கணும், அதானே பார்ப்பாங்க அவங்க. திமுக அது ஏற்கனவே ஜென்ம விரோத கட்சி அப்படின்னு வச்சு, ஆனால் அடுத்த இடம் பரவாயில்லப்பா பெஸ்ட்டு பாஜகவுக்கு போடலான்றப்ப இந்த கட்சியை தோற்கடிக்கணும்னு சபதம் எடுத்துகிட்டு வந்தால் annamalai அது இருக்கிற வரைக்கும் நான் சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் இருப்பாங்க. தோற்கடிக்கணும் நீங்கள் தானே சொன்னீங்க, உனக்கே நான் போடுவேன், நான் என்ன தான் கூட்டணி நூல் விட்டுன்னு இருந்தாலும் கூட. இன்னொரு பேச்சு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே டெல்லி வரைக்கும் புகார் போயிருக்கு, பாரதிய ஜனதா கட்சியில் ரொம்ப மூத்த ஊறி போன சில சீனியர்ஸே பேசியிருக்கக்கூடிய வார்த்தை, annamalai திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு பெரும் தொகையை வாங்கி கொண்டு ஒரு வெற்றி பெறக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த அதிமுகனுடைய அதிமுக பாஜக என்ற கூட்டணியை உடைச்சதுக்கான காரணமே annamalai பிளான் பண்ணி செஞ்சார். திமுகவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் யார்? annamalai அப்படின்ற பேர் உள்ளுக்குள்ளார கட்சிக்குள்ளே இருக்குது.
ஆனா கடுமையான எதிர்ப்புகளை முன்வைக்கிறாரே சார்.
பேசுறது ஒரு பக்கம், நீங்கள் கூட்டணி பிரிச்சிட்டீங்களே, அதிமுக பாஜகன்னு பிரிஞ்சு போச்சு இல்லை. ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ நெரு இப்படி வந்திருக்குமா? சுத்தமாக நாற்பது நாற்பதுன்னு போயிருக்குமா? குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாவது எடுத்திருப்பாங்கல்ல அதிமுக.
அப்போ அது உங்கள் பாஜகவுக்கு நாளைக்கு ஒரு ப்ள ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்கும்ல, கெடுத்தது யார்? annamalai தானே அப்படின்னு பாஜக, நீங்களும் நானும் சொல்லலை, பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் சொல்கிறாங்க. டெல்லி வரைக்கும் புகார் போயிருக்குது. இந்த சர்ச்சையெல்லாம் சேர்ந்து வரும்போது அதிமுக தொண்டர்ஸ் வந்து பாஜகவை பார்ப்பாங்களா? ரெண்டாவது வாய்ப்பு போயிடுச்சு. மூணாவது எங்கே இருக்குது? நாம் தமிழர் கட்சி. அந்த இடத்துல தான் எல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அதி அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் கவனமாக ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த இடம் ஒன்று ஏற்படுது. வலிய ஒரு பகுதி காத்துக்கிட்டு இருக்குது வாக்குக்கு. நீங்கள் உழைச்சி உண்மையாக வாங்க வேண்டிய ஒரு களமும் ஒன்று இருக்குது. அதனால் ரெண்டு வேளை நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது. கடும் போட்டி என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அங்கே உள்ள களத்தில் யார் முந்தி அப்படின்ற இடம் இருக்குது. ரெண்டாவது இடம்னு வரும்ல, அது யார் அப்படின்றதுல கடும் போட்டி இருக்கும். சாதகமான சில சூழ்நிலை உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. யதார்த்தமான களம். அதிமுகனுடைய ஓட்டர்ஸ் வந்து பாஜக விரும்ப மாட்டான், அதனாலேயே பாமகவுக்கும் போட மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை நீங்கள் சொல்லிக்கிற விஷயம் வந்துட்டு ஒன் இயர்ஸ் ஓட்டு அதிகமாக இருக்குது அந்த கட்சிக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட அதிமுகவிலும் ஒன் இயர் இருக்கிறான், நாம் தமிழர் கட்சியிலையும் ஒன் இயர்ஸ் இருக்காங்க, திமுகவிலையும் ஒன் இயர்ஸ் இருக்காங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நீங்கள் இந்த பாமகவுக்கு மட்டும் அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாது.
இப்போ இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்களே நிறைய தடவை குறிப்பிட்டுட்டீங்க, அது வந்து ஒரு ஒன் இயர் பெல்ட்டு, பாமகவுக்கு சாதகமான களம், திமுக அதில் வெற்றி வாய்ப்பில் கொஞ்சம் முன்னணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ரெண்டு கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அங்கே இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி அதை கொண்டு போக போகிறாங்க. நாம் தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தாறுலும் தனித்து தான் நிற்க போகிறதா தற்போது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழருக்கு இந்த இடைத்தேர்தல் மூலயமா கிடைக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பூஸ்டப் கொடுக்கும்?
அது பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய களமாக தான் அதை பார்க்கும். ஏன்னா இந்த முறை வந்து ஒட்டுமொத்த களப்பணியாளர்களும் அங்கே கவனத்தில் ஒரே இடத்துல குவிவாங்க. மற்றவருடைய பிரச்சாரன்றது காதில் கேட்டு கேட்டே புளிச்சு போனது. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாற்று அரசியல், மாற்று கொள்கை, மாற்று பிரச்சாரம் என்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க மொத மொத தேர்தலில் வரும்போதே வந்துட்டு இது ரெண்டு சதவீதம் எடுத்துட்டாவே பெரிய சாதனை, வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. தனிச்சு நிற்கலாம் முடியாதுன்னாங்க. இதோட அது விழுந்துருன்னு சொன்னாங்க. நான்கு தேர்தலை சந்தித்துட்டு இப்போ அஞ்சாவது இடைத்தேர்தலுக்குள்ளே கால் வைக்குது. ஒரு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் உள்ளிட்ட நான்கு தேர்தலையும் இந்த தேர்தலோட முடிஞ்சிடும். நான் நாம் தமிழர் கட்சி இனி பேசப்படாது, இனி எழுந்திருக்காது, கடந்த முறை எடுத்த வாக்கு சதவீதத்தோட குறைஞ்சிரும், தனிச்சுன்னு ரொம்பங்கன்னா அவங்களால ஓட முடியாது, இப்படியே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான்காவது தேர்தலை முடித்து அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு ஐந்தாவது தேர்தல் களத்தில் வந்து நிற்குது. அப்போ அது உற்சாகமாக மாறுமா மாறாதா?
அவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சோதனை களம், இது ஒரு டெஸ்ட் பேப்பர் மாதிரி. அவங்களுக்கு இருபத்தாறு தான் மெயின் அவங்களுக்கு தேர்வு. இது ஒரு டெஸ்ட் பேப்பர் மாதிரி வச்சுக்கிட்டு இதில் ஆடி பார்த்தோம்னா அப்படின்னு இறங்குவாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை இழக்கிறதுக்கு அப்படின்றது. உழைப்பு மட்டுமே தான் அங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. குவார்ட்டர் கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், பொய் வாக்குறுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் தனி நபர் தாக்குதலில் கூட அவங்க இறங்க மாட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கொடுக்குறதெல்லாம் பொய் வாக்குறுதியாக தான் இருக்குது. மாதம் மும்மாறி பொழிகிறதுன்னு நீங்கள் இருக்கிற இந்த மாதிரி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. சொல்லாத வாக்குறுதியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அது பழக்கமாயிடுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூடயும் இருந்திருக்குது, திமுக கூடயும் இருந்திருக்கு, அதுக்கும் புதுசு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி சொல்லவே வேணாம், வாயிலே வடை சுட்டுக்கிட்டு அழகாக பெரிய பெரிய இதெல்லாம் கொடுத்துட்டு வந்து போய் பேசி வசனமாக பேசி மாற்றிட்டு இருப்பாங்க. அந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது வழக்கமாக அந்த அந்த பக்கம் இருக்குது எதிர்கட்சி தரப்பில். அதாவது திமுக இன்னும் மற்றபடி பாஜகன்னு மாற்று முழக்கமாக இருப்பது நாம் தமிழர் கட்சி. அப்போ அது வெற்றி பெறுவது அந்த இடத்துல வந்து வாய்ப்பு இருக்குதுன்னா வெற்றி பெற்றுச்சுன்னா பெரிய உற்சாகம், இல்லைன்னா ரெண்டாவது இடம் யாருக்கு, எங்கே தான் போட்டி இருந்துகிட்டு இருக்குது.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய நிறைய கட்சிகள் தமிழகத்தில் இருக்காங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் இப்போ அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக இருக்கு. நாம் தமிழர் கூடவே வராங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கூட்டணியில இல்லாம இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் ஒரு மிகப்பெரிய கூட்டணியில இருக்கு. இந்த இடத்துலயே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுடைய ஓட்டுக்கள் சிதறுது இல்லையா? என்ன இருந்தாலும் அங்க ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா இங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்க. இதை ஏன் ஒன்றிணைக்க யாருமே முயற்சிகள் எடுக்க மாட்டாங்க?
இல்லை, நீங்கள் இந்த தமிழ் தேசியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது ஓட்டு அரசியலுக்குள்ளே வரலன்றதை என்னை போன்றவங்க நான் தெளிவாகவே சொல்லுவேன். பெரிய ஆய்வுக்கு உட்படுத்திட்டு நான் நகர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ் தேசியம் ஓட்டு அரசியல் இதுதான் வெற்றியை தீர்மானிக்கணும்னா பழ நெடுமாறன் என்றைக்கே முதலமைச்சர் ஆகிட்டு இருப்பார். தமிழ் தேசியம் தான் ஓட்டு அரசியலில் வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னா வைகோ என்றைக்கே முதலமைச்சர் ஆகிட்டு இருப்பார். கொளத்தூர் மணித்தோழர் வந்து முதலமைச்சராக இருப்பார். புரியுதுல்ல உங்களுக்கு? இது வந்து இல்லை, அந்த அரசியல் தேர்தல் அப்படின்னு வந்துட்டாவே இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனைகள் இருக்குது. தமிழ் தேசியம்ன்றது அது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது. அதை தாண்டி தமிழ் தேசியம் அங்கீகரிக்கப்படுகிறது அப்படின்றத இளைஞர்கள் நகர்ந்துட்டு இருக்கிறாங்கிறத நாம் தமிழர் கட்சி திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே வந்திருக்கு, கீழே போகலை. இப்போ விடுதலை சிறுத்தைகள் அதெல்லாம் பேசுனது அப்படின்னா பேசியது ஒரு காலம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு என்ன அப்படின்றத வாக்காளர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நாம் தமிழர் கட்சி எட்டு வரைக்கும் வந்து அங்கீகாரம் வாங்கியிருந்ததுன்னா அதனுடைய வெளிப்பாடு. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அந்த தளத்தில் சரியாக இருந்திருந்தால் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இல்லவே இருந்திருக்காது. அதை தொடர் இவர் seeman அவர்களே சொல்லியிருக்கிறார் பல மேடைகளில், சரிங்களா? அப்போ உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு வந்ததுனாக்கா அதுக்கு அக்மார்க் இதுதான் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்குது. திருமாவளவன் அவர்கள் இருந்தாரான்னா இருந்தார், பேசினாரான்னா பேசினார், அக்கறை இல்லாமல் எல்லாம் இல்லை, இருந்தார். அது வந்து கூட்டணிக்காக ஒரு சமரசம், கூட்டணிக்காக விட்டு கொடுப்பு. காங்கிரஸ் கோச்சுக்குமோ, காங்கிரஸ் மனசு கஷ்டப்பட்டுடுமோ, கூட கூட்டணியை சுமந்துட்டு இருக்கிற திமுகவினுடைய முதுகு வலிக்குமோ, நம்ம ஏதாவது பேசி இப்படின்ற சமரசத்திலேயே நிறைய விஷயத்தில் விட்டுட்டாங்க அவங்க. இல்லைன்னா நீங்கள் குறை சொல்ல முடியாது. பேசியவர் தான், செயல்பட்டவர் தான். ஓட்டு அரசியலுக்குள்ளே போய் இந்த மாதிரி கூட்டணி அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, மூழ்கி போனால் என்ன ஆகுன்றதுக்கு ஒரு உதாரணம் இது.
இந்த கொள்கை பிடிப்போடு இருக்க முடியாது. பேசணும் அப்படி பேசணும். அது ரெண்டாயிரத்தி பத்து கட்சி தொடங்கும் போது என்ன பேசினாரோ அது வரைக்கும் இன்ன வரைக்கும் அதே தான் பேசிட்டு இருக்கிறாங்க இந்த பக்கம். காரணம் என்னன்னா கூட்டணி நெருக்கடி, காங்கிரஸ் கோச்சுக்கும் திமுக கோச்சுக்கும், அவங்க மனசு புண்படும், இதுக்கு நெளிவு சுழிவாக போகணும் அப்படின்ற நிர்பந்தனையும் இதுவும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. அதனால் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி இப்படி தான் நகர்ந்து வந்திருக்குது. இதில் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகளை சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் கடந்த இத்தனை ஆண்டுகளை நீங்கள் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க? தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் வந்துடுவாங்க, அவங்கள விட்டுறக்கூடாது. அதிமுக திமுக நமக்குள்ளே சண்டை போட்டுக்கலாம், நாளைக்கு ஒன்றா கூடிக்கலாம் அப்படின்லாம் பேசினார்ல வைகோ. அந்த வைகோ இருக்கக்கூடிய அந்த கட்சிக்குள்ளே எப்படி இணைப்பாக இருக்க முடியுது உங்களால்? ரெண்டு பேரும் ஒரே மேடையில் எப்படி வந்து தமிழ் தேசியத்தினுடைய ஒரு பகை முகமாக இருக்கக்கூடிய வைகோ அவர்களை நீங்கள் நட்பு சக்தின்னு கூட வச்சுக்கிட்டீங்கிறார்ல திருமாவளவன் தோழர், அப்புறம் எப்படி தமிழ் தேசியத்துக்கான அரசியல் அங்கே நீங்கள் எடுக்க முடியும்னு ஒரு கேள்வி வருது எல்லாருக்கும். அதனால் தமிழ் தேசிய சிக்கல் இல்லை, அங்கே வந்து அந்த விருப்பம் அந்த அங்கே இருக்கிற அதெல்லாம் தாண்டி வந்து எட்டுக்கு வந்து இப்போ அங்கீகாரம் வாங்கிட்டாங்களே, நீங்கள் திரும்ப அதையே பேசக்கூடாது இல்லை. திரும்ப திரும்ப வந்துட்டு இல்லைங்க அவரும் தமிழ் தேசியம் தான் இவரும் தமிழ் தேசியம் தான் பேசிகிட்டு இருக்க காலம் போயிடுச்சுன்ற முடிஞ்சு போச்சு. தமிழ் தேசியம்னா இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்டது, இன்றைக்கி நம்பப்படுவது, இது ஒன்று தான் விடாப்பிடியாக நகர்ந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போ சொல்ல முடியுதுன்ற. அதுக்காக அவங்க மனசை புண்படுத்திட்டாங்க விடுதலை சிறுத்தைகள், அந்த தோழர் நம்ம மட்டம் தட்டிட்டோம் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் சமரசத்துக்குள்ளாக சிக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க தேர்தல் களத்தை சந்திக்கும் போது அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும், இத்தனை ஓட்டு வங்கி இத்தனை வெற்றிகளை நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி. விடுதலை சிறுத்தைகள் ஒரு கூட்டணிக்குள்ள சிக்கி இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு குறிக்கோள் அந்த கூட்டணியோட குறிக்கோளா மாறிடும் இல்லையா? அந்த வளர்ச்சி பாதை எப்படி இருக்கும்?
இல்லை, அது தெரிஞ்ச விஷயந்தான். அவங்க வளர்ச்சி பாதை என்ன அங்கே தானே இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் இருந்தால் ரெண்டு சீட்டு, சட்டமன்ற தேர்தல் இருந்தாக்கா பன்னெண்டு சீட்டு பத்து சீட்டு இப்படி தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி ஒன்றும் வரலையே. பாட்டாளி மக்கள் கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தது. அதற்கு நிகராக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வச்சுட்டு இருக்கிறது தான் அந்த அந்த மக்களுடைய செல்வாக்கை வச்சுட்டு இருக்கிறது தான் விடுதலை சிறுத்தைகள். ஆனால் அப்படி ஒரு பேரத்தை பேசி சீட்டு வாங்க முடியுதா திமுகவில்?
ஆனா திமுக கூட்டணி கொஞ்சம் பெருசு இல்லை சார், கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
அது இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் மக்களுடைய செல்வாக்கை பார்க்கணும் இல்லை. யாருடைய இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் எடுத்துங்க, திமுக இப்போ ஜெயிச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சராக உட்காந்துட்டு இருக்கிறாரு. மனசாட்சி தொட்டு அவங்க கட்சிக்குள்ளே விவா விவாதிக்கிட்டோம். எந்த சமூகத்தினுடைய ஓட்டு ஒட்டுமொத்தமாக வந்தது? நான் சொல்லலை, ஆங்கில நாடுகள் எழுந்து இருக்குது. விடுதலை சிறுத்தைகள்ல கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீத மக்கள் திமுகவுக்கு மட்டுமே வாக்களித்திருக்கிறார். அதுக்கு அந்த தொகுதியை எங்கெங்கெல்லாம் வெற்றி வா எங்கெங்கெல்லாம் இந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ திமுகவுடைய வாக்கு சதவீதம் அங்கே தான் ஏறி இருந்தது. அப்படி இருக்கப்ப நீங்கள் அந்த விகிதாச்சார அடிப்படையில் கூட அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் எந்த கட்சிக்கு இருபது சீட்டு கொடுத்துருக்கலாமே.
அதே போல் இருபத்தெண்டு சதவீத மக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க வன்னிய சமூக மக்கள். நம்ம அவங்களை குறைச்சி மதிப்பில் இருபது வாங்கியிருக்கிறனால கிடைக்க வேண்டியது நியாயம், அது உரிமை, அவங்களுக்கு பங்களிப்பு, அதுதான் சமூக நீதியும் கூட. அதிமுகவில் இருபது பேர் வாங்கிட்டு முன்னாடி போனாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லையே திமுகவில். அப்போ இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய எல்லைன்றது இதோடு தான் இருக்குது. நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். இது மேற்கொண்டு வந்து பெருசாக போயிடும். அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது கூட்டணி கட்சியோடைய இதோட தான் கிடைச்சிருக்கு, தனித்து ஒன்றும் வாங்கலையே. எனக்கு தெரிஞ்சு அங்கே எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. எலெக்ஷன் நேரத்தில் தொகுதியில் வந்து பண விநியோகம் நடந்ததுன்னு பேசிக்கிறாங்க. வழக்கம் போல் எல்லாமும் இருந்தது அங்கே. கடைசி மூணு நாள் தான் இருந்ததுன்றாங்க. இப்படி தானே உங்களால் அங்கே அங்கீகாரம் வாங்க முடிஞ்சது. மகிழ்ச்சி வாங்கியிருக்கிறீங்க. அது அடுத்த கட்டத்துக்கு போகிறது. இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக நீங்கள் என்னென்னலாம் முன் வைக்கிறீங்க, அதை சாத்தியப்படுத்த முடிகிறதாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி செல்வாக்கு உள்ள கட்சி அது. அதே சமூக மக்களை கணக்கில் வச்சுட்டு இருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள். ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி இந்த முறை வாங்கிட்டு நின்று ஜெயிக்கிற போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இதை நம்ம பேசலாம். ஆக வளர்ச்சி என்பது வந்து இங்கே இந்த பக்கம்தான் இருக்குது. தமிழ் தேசிய முழக்கத்திலிருந்து வந்தவர்களில் வருங்காலத்தில் வளர்ச்சின்றது இங்கே தான் இருக்குது. தோழர் திருமாவளவர்களை வளர்ச்சி இருக்குது குறைஞ்சிச்சுன்னு நம்ம சொல்ல வரல. அது வந்து மட்டுப்படுத்தப்பட்டதாக, யாரால் மட்டுப்படுத்தப்பட்டதுன்னு நம்ம சொல்ல வேணாம், நீங்கள் சொல்ல வேணாம், தெரியுறவங்களுக்கு தெரியும். இது இது வரைக்கும் தான் இவன் வளரணும், இதுக்கு மேலே இவன் வளரவே கூடாது அப்படின்னு யார் வச்சுட்டு இருப்பாங்க? இந்த செடி போதும்பா, இது இதோட வெட்டி வெட்டி விட்டுருவோம்பா, அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வீட்டெல்லாம் ஆக்கிரமிச்சிரும்பா நினைப்பான்ல. அந்த மாதிரி யார் வீட்டு வாசலில் அது இருக்குது அந்த செடி? யார் வீட்டு வாசலில் இருந்து யார் ஆக்கிரமிக்கிறதா அது நினைப்பாங்க? இந்த இவ்வளோ அரசியல் அதுக்குள்ளே இருக்குது. ஆக அங்கே அறிவாலயம் வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும், நீங்கள் திமுகவுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது வெட்டுப்பட்ட செடியாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இதில் சிறுத்தைகள் ஒரு லிமிட்டுக்கு மேலே அது வளர விட மாட்டாங்க. அதுக்கான வீரியம் இருந்தாலும் கூட தன்னை தக்க வச்சுட்டு ஒரு பெரிய ஆலமரமாக அது வளரணும்னு நினச்சாலும் கூட அங்கே இருந்துக்கிட்டு முடியாது, வெட்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. உன்னுடைய லிமிட்டு பத்து ரெண்டு அதோடு நின்றுக்குங்க. டெல்லின்னா ரெண்டு, மாநிலம்னா பத்து பன்னெண்டு அதோடு நிறுத்திங்க. அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அப்புறம் எப்படி நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் தேசிய சித்தாந்தம் இதெல்லாம் நீங்கள் தாங்கிறதா இருந்தாக்கா உங்கள் கூட்டணிக்குள்ளார பொது தொகுதியில் நீங்கள் நிற்கணுமே, இன்ன வரைக்கும் நிற்கவே இல்லையே. அப்புறம் எப்படி அங்கே சமூக நீதினு இருக்க முடியும்? அந்த சமூக நீதி இப்படி இல்லாத ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் எப்படி அங்கே வளர முடியும்? இந்த கேள்வியெல்லாம் அங்கே இருக்குது. அதனால் இயற்கையின் படி இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களப்படி வளர்ச்சி என்பது இங்கே இந்த பக்கம்தான் இருக்குது நாம் தமிழர் கட்சிக்கு. அது வளர்ச்சின்னு வந்தாலும் கூட மட்டுப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த பக்கத்தில். அதுக்காக தான் அவங்க வந்து உழைக்க மாட்டாங்க, வளர மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. விடுதலை சிறுத்தைகளை வளருவது பிடிக்காது, புரியல. அவங்க வளர்ந்து எழுந்து நிற்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கே பிடிக்காது, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு. அதுதான் உண்மை, இதுதான் அரசியல் யதார்த்தம். இருபத்தாறு என்பது விரிவுபடுத்தப்பட்ட ஒரு பெரிய பாய்ச்சலாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும். அந்த நிலைப்பாடு மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்குன்னாக்கா அது ஒரு ஒரு நிபந்தனைகளுக்குள்ளாக உள்ளே போய் மாட்டிக்கிட்டதால முடியாது அப்படின்றத நம்ம சொல்ல வரோம்.
Vikravandi இடைத்தேர்தல் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுது அப்படிங்கிற பட்சத்தில் திமுக மீதான மக்களுடைய நம்பிக்கை அதிகரித்திருக்குது அப்படின்னு தானே சார் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன் ஏன்
அப்படிதான் அப்படிதான் எடுத்துக்க முடியும். அதுதான் யதார்த்தம், அதுதான் அந்த கட்சியும் பேசும். ஆனால் எப்படி வெற்றி பெறுகிறார்கள்ன்றதை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது, பட்டி அடிக்கக்கூடாது, வாக்காளர்களை வந்துட்டு ஓட்டு கேட்கறதுக்கே தெருவில் இருக்கக்கூடாதுன்னு ஊர் ஊராக டூர் போட்டு அனுப்பக்கூடாது. அடுத்தது பரிசு மழை வீட்டு வாசலில் வந்துட்டு கொண்டு போய் வீட்டுக்கு வீடு பரிசு வச்சுட்டு போகிற மாதிரி இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பிரச்சாரம் மட்டுமே செய்து உங்களால் வாக்கு வாங்க முடியுதான்றதை முதல்ல நிரூபிக்கணும். நீங்கள் அந்த வெற்றி
சார் அங்கே இருக்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பணம் வாங்கியிருந்தாலும் குறிப்பிட்ட இந்த கட்சிக்கு மட்டுமே ஓட்டு போடணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்க மாட்டாங்க இல்லையா? பணம் வாங்கிட்டு பாமகவுக்கும் போடலாம், நாம் தமிழருக்கும் போடலாம்.
இல்லை இல்லை எல்லா கட்சியுமே பணம் கொடுக்குறதில்ல, எல்லாமே குறிப்பிட்ட அளவுக்கு கொடுக்கறதில்ல. அதில் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க தான். இப்போ பாருங்கள், இந்த பட்டியலை நீங்கள் எடுங்க, எத்தனை அமைச்சர் ஒரு தொகுதிக்குள்ளார எத்தனை அமைச்சர் உங்களுக்கு பொறுப்பு? இப்படி ஒரு தேர்தல் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் இருந்திருக்கு இடைத்தேர்தல். ஒரு மொத்த அமைச்சர்களும் ரெண்டு வார்டுக்குன்னு இப்போ நிறுத்தல, அவ்வளோதான் கணக்கு. ரெண்டு வார்டுக்கு ஒரு அமைச்சர்ன்ற மாதிரி பட்டியல் வருது உங்களுக்கு. அப்புறம் ரெண்டு பகுதிக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வளோ அமைச்சர்கள், எம்பி, அப்புறம் எம்எல்ஏ, ஒன்று மொத்த விஐபி இருக்கக்கூடிய மொத்த பணமும் அந்த இடத்துல இறங்குறப்ப அது ஜெயிக்காமல் என்ன பண்ணும் அந்த கட்சி சொல்லுங்கள்? அது அது மக்கள் எல்லாம் விரும்பி போட்டாங்கன்னு நீங்கள் எப்படி எடுத்துக்க முடியும்? அப்போ இதுதான் அங்கே அரசியலாக இருக்குது. இந்த ஆளுங்கட்சி இன்னொன்று என்னென்னா, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க கொண்டு வந்துட்டாங்கனாக்கா, இப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரி இருந்துச்சுன்னா டஃப்பாக இறங்கி போராடி போராடி எடுத்து நிறைய திட்டங்களை கொண்டு வரும். அவங்களுக்கு அது போராட்டம் தான் அப்படின்ற மாதிரிலாம் உறுதியாக என் தொகுதி நீ நிராகரிக்கிற புறக்கணிக்கிறேன்னா பார்த்தெல்லாம் ரோட்டில் இறங்கி அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துடுவாங்க. மற்ற கட்சிகள் அப்படி முடியாது. அப்போ இந்த சிக்கலுக்குள்ளே நம்ம மாட்ட வேணாம். ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற பொறுப்பு போட்டால் அந்த தொகுதிக்கு ஏதாவது நாலு நல்லது கூட நடக்கும். ரொம்ப நடக்க வேணாம், நிழல் கொடையாவது நமக்கு கிடைக்கும். புரியல உங்களுக்கு? அதுதான் கிடைக்கும், நிழல் கொடை கிடைக்கும், ரோடு போடுறதா நடக்கும் கொஞ்சம். அதுவும் நம்ம ஒரு எதிர்கட்சியை கொண்டு வந்த சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவோ இல்லை இல்லை பாமகவோ, அதிமுக வரல பாமகவோ மற்றவங்களை போட்டாக்கா அந்த வாய்ப்பு கூட வராது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே பிரச்சாரம் பண்ணுவாங்க. உங்கள் தொகுதிக்கு நல்லது நடக்கணுமா பார்த்துக்கோ, ஆளுங்கட்சிக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்தால் தான் கேட்க முடியாங்க பேசியிருக்கிறாங்க கடந்த காலகட்டங்களில். இந்த மாதிரிலாம் மக்களை குழப்பி வாங்கக்கூடிய இந்த வாக்கு இதுதான் இந்த கட்சியினுடைய அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிக்கவே முடியாது. அதுக்கு தான் பொதுவாக சொல்லக்கூடியது, இடைத்தேர்தல்னு ஒன்று நடத்தாதீங்க. நீங்கள் சேர்ந்து உங்கள் கட்சியாக சேர்ந்து ஒருத்தர்னு அறிவு ஒருத்தர் இவர் தான் அடுத்த எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் அந்த திருத்தத்தையும் கொண்டு வரணும்னு பல பேர் பேசிகிட்டு இருக்கிறது காரணம் அதுதான். திமுக தான் வெற்றி பெறும். ரெண்டாவது வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு இருக்குது. இதுதான் இங்கே. ஆனால் அந்த திமுக வெற்றி அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிர்ணயிக்குமானா நிர்ணயிக்காது. அதான் விஷயம். அதில்
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.